Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம என்னோடய மாடி தோட்டத்தில் ஒரு வரிசையில் உள்ள செடியை மட்டும் பார்ப்போம். இது வந்து ஃபஸ்ட்டு காமிச்சது வெள்ளரி, இது வந்து வெள்ளை அரளி. இதில் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். மொட்டுக்களும் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. இது வந்து சீனி அவரை, இப்போ தான் நாற்றுகள் மாற்றி வச்சுருக்கு. இது வெள்ளை கத்திரிக்காய். இதில் நான் எப்போவுமே காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். கொத்து கொத்தாக நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு தொட்டியில் இருக்குது. இன்னொரு தொட்டிலையும் வெள்ளை கத்திரிக்காய் செடி இருக்குது. இது இருவாச்சி மல்லி செடி. இது கீழேருந்து மேலே கொண்டு வச்சோன்னே நிறைய புது தளிர்கள் தழுத்து வருது. வெயில் பட்டோன்னே தளிர்கள் தழுத்து. இது பன்னீர் ரோஜா, லைட் டார்க் பிங்க் பன்னீர் ரோஜா. இது இருவாச்சி மல்லி. இது பிங்க் அண்ட் ஒயிட் ரோஜா. பாருங்கள், இது எப்படி மொட்டை பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு. டபுள் கலரில் பூக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும், ஒயிட்டும் பிங்க்கும். அதுக்கு அடுத்தாப்புல ஒயிட் ரோஜா, ஒயிட் ரோஜா செடி, நாட்டு ரோஜா. இதுவும் ஒரு வெள்ளை கத்திரிக்காய் செடி, இன்னொரு வெள்ளை கத்திரிக்காய் செடி. பாருங்கள், இதில் காய்கள் கிடக்கு பாருங்கள், நிறைய காய்களாக இருக்குது. தேனீக்கள் வர்றதுனால காய்கள் பிடிக்குது. இப்போ மழையும் கொஞ்சம் மழை இருக்கிறதுனால காய்கள் பிடிக்குது. இது மாப்பிள்ளை மல்லி செடி. இதுவும் நிறைய தழுத்து நிறைய கிளைகள் வச்சுருக்கு. புதுசு புதுசாக நிறைய கிளைகள் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லைட் பிங்க் பன்னீர் ரோஜா. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு செடி. நல்லா ஹைட்டுக்கு போயிருக்கு. கொஞ்ச நாள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இப்போ மழை விழுந்தோடனே நிறைய துளிர்கள் எடுத்து நிறைய பூக்களும் இப்போ 4-5 பூக்கள் பூத்துருக்கு. இது தக்காளி செடி. கொஞ்சம் காய்ச்சி முடிஞ்சிருச்சு. திருப்பி வருமா என்னன்னு தெரில, அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிது. பார்ப்போம் திருப்பி. ஆனால் பச்சையமாக தான் இருக்குது, காய்கள் பிடிக்குதான்னு பார்ப்போம். அதனால் எடுத்து போடாமல் வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதோட தண்டே எவ்வளோ பெருசுக்கு இருக்குது பாருங்கள். பூக்கள்லாம் உதிருது இப்போ. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்னு தக்காளி செடியை பாருங்கள். குட்டி குட்டி காயாக தான் நிறைய காய்ச்சிருக்கு. இது நித்திய கல்யாணி. அதுக்கு அடுத்தாப்புல முள்ளங்கி செடி. ரெண்டு இதுவுமே தொட்டியுமே முள்ளங்கி செடி. அந்த தெரியுதா உங்களுக்கு? காய்கள் வச்சுருக்கு முள்ளங்கி. அதுக்கு அடுத்தது புதினா. இது புதினா. அதுக்கு அடுத்தது பட்ரோஸு. அதுக்கு அடுத்தாப்புல ஒரு டப்பாவில் வந்து முள்ளங்கி விதைகள் போட்டிருக்கேன். இப்போ தான் வருது. 1 2 மாற்றி வைக்கணும். கொஞ்சம் இலைகள் விட்டவுடனே மாற்றி வைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள் என்னோடய தோட்டம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்கள் வீட்டில் என்ன செடிகள்லாம் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்டில் போடுங்க. பாருங்கள் கத்திரிக்காய் செடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. காய்கள் நிறைய காய்ச்சிட்ருக்கு. இப்போ ரோஸ் செடியில் துளிர்கள் எவ்வளவு இலைகள் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சிவப்பு கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மழை விழுந்தாதான் ரோஸுக்கெல்லாம் கொண்டாட்டம். இது ஒயிட் ரோஜா, நாட்டு ரோஜா. இதில் முள்ளே இருக்காது இந்த செடியில்.
பாருங்கள், இதுவும் கத்திரிக்காய். இது ஒரு கத்திரிக்காய் செடி. இது பன்னீர் ரோஜா செடி. இது நேற்று என்னமோ வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். நேற்று 2 நாளைக்கு முன்னாடி. இது சீனி அவரைக்காய் செடி. ஒரு தொட்டியில் இடம் காணாமல் 2 வச்சுருக்கேன். பாப்போம் எப்படி வருதுன்னு. இது வெள்ளையரளி. நிறைய பூக்கும், பூஜைக்கு பூக்கள். Okay, thank you.